ஒரு மிகப்பெரிய திரைப்பட கவிஞர் விருது வாங்கியிருக்கிறார். என்ன தொலைபேசியில கூப்பிட்டு பவளம் எங்க விளையுதுன்னு கேட்கிறார் அவர். அவன் தான் அரசாங்கம் விருது கொடுக்குதுயா அவனுக்கு. இன்னைக்கு கூட 60 பேருக்கு கலைமாமணி விருது, கஞ்சா கருப்புக்கும் கொடுத்திருக்காங்க, கலாபிரியாவுக்கும் கொடுத்திருக்காங்க. நீங்க நான் கலாபிரியா வரும் புது கவிஞ அவன், நமக்கு மாப்பிளம் வரவனை வச்சோன்னா மாப்பிளம் இந்த அகர வரிசைப்படி பார்த்தா கஞ்சா கருப்புக்கு அடுத்து வருவியா முன்னால வருவியான்னு கேட்டேன். உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டனே, விருது வாங்கியிருக்கிறான், அவனுக்கு பவளம் எங்க விளையுதுன்னே தெரியாம பாடல் எழுதுறான். ஒரு திரைப்பட இயக்குனர் என்கிட்ட கேட்கிறார், ஐயா தெரியல அவனுக்கு என்ன பவளம் எங்க, இப்ப அவன் பேர் என்னன்னு கேட்டேன். அது முத்துன்னு சேர்ந்த பேர், முத்து எங்க விளையுது அங்க தாண்டா பவளம் விளையுது அதை சொல்லுன்னு. அந்த இயக்குனர் சொன்னா முத்து எங்க விளையுதுன்னு தான் அவனுக்கு தெரியாதே. 8க்கு மேல் வகுப்பை நான் எட்டியும் பார்த்ததில்லைங்கிறார் கண்ணதாசன். இலக்கணமும் கற்றதில்லை. அப்ப எனக்கு இந்த தந்தவன் யாருங்கிற பொழுது என்ன சொல்றார்? தந்தை எனக்கு தந்ததெல்லாம் புத்திமதி, தாயான கம்பனோ தந்ததுதான் இந்த மதி. தாயார் எனக்கு தந்ததெல்லாம் அன்புமதி, தாயான கம்பனோ தந்ததே இந்த மொழி. கம்பனுக்கு மேலே கவிஞன் பிறப்பதில்லை, கம்பனின் கவியின்றி கனித்தமிழும் இருப்பதில்லைங்கிறார். அது ஒரு அருமையான செய்தி சொல்ல வர்றார். அக்காலம் அப்பிறப்பில் அழகு வெண்ணை நெல்லூரில் கம்பன் வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோங்கிறார். அது உங்க குலத்து புத்தி வந்திருக்கும் நினைக்கிற அவருக்கு. கம்பன் வீட்டுல போய் கவிதை பாடுனேன்னு சொல்ல வர மாட்டேங்கிறார். கம்பன் வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோன்னா நினைச்சாப்பா சடானா செட்டியார் ஆயிட்டாரு நம்ம கவிஞர். கம்பன் வீட்டுக்கு போய் இந்த ஆள் கணக்கெழுதுற வேலை தான் பார்த்திருக்கேன்னு சிந்திக்கிறாரா? எனக்கு இது புரியல. ஆனா என்ன சொல்றாரு? எப்படியோ எனக்கும் கம்பனுக்கும் தொடர்பு உண்டு. அது எதனால்? அதை கற்றதனால். இப்போ கவிதை என்பது ஐயாவுக்கு தெரியும், சொன்ன உட்கார்ந்தா எழுதணும், அதானே கவிதை. திரைப்பட பாட்டுலாம் 10 நாள் எழுதுறானுங்க, வார்த்தையா சேர்த்து எடுத்து எடுத்து போட்டு. அதுல இன்னொரு சங்கடம், நம்ம புது பையங்க நிறைய கவிதை எழுதி புத்தகம் போடுறானுங்கல்ல, இவனுக்கு என்ன பண்றான்னா நல்ல தமிழறிஞர்கள்ட்ட முன்னுரை கேட்கறது இல்ல, திரைப்பட கவிஞர்கிட்ட தான் கேட்டான். அவனுக்கு இதை வாங்கி வச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு வான்னு சொல்லி இதுல இருந்தே 10 பாட்டு திரைப்படத்துக்கு எழுதிடுறான். மிகப்பெரிய கவிஞர்களை பேரை சொன்னா சங்கடம் வந்துடும், எனக்கு கெட்ட பேரே அதான் பேரை சொல்லிடுவேங்கிறதான். நீங்க கம்பராமாயணத்துல ஒரு பாத்திரம் வருது, அந்த பேரோட ஒரு புலவன் இருக்கான், அவனுக்கு 75 வயசாச்சு, அவன் திருடுறான்.
அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதுக்கு மேல நான் வெளிப்படையா காளராஜா மறைச்சு பார்க்க ஆரம்பி திருந்தவே மாட்டேன். இப்படிதான் யாரையாவது முழுமையாக கம்பனை படிச்சிருந்தான் வைங்க, திருமுறைகள் படிச்சிருந்தான் வைங்க, தமிழுக்கு எங்கேயாவது ஓட வேண்டிய வருமா? நின்னாவார் பிறரை என்று நீயே யானா நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்துமானாய் மன்னானாய் மன்னவர்க்கோர் அமுதுமானாய் மறை நான்குமானாய் அரங்கமானாய் பொன்னானாய் மணியானாய் போகமுமானாய் பூமியில புகழ்மிக்க பொருளே நின்னை என்னானா என்னானா எண்ணி நல்லால் ஏழையன் என் சொல்லி ஏத்துகேனேன்னு திருநாவுக்கரசர் படிச்சான்னு வைங்க கவிதை. அதை இவர் சொல்றார் கண்ணதாசன், அவன் தான் எனக்கு இந்த மொழிய தந்தான். அப்படி சொல்லிட்டே வரும்போது அவருக்கு என்ன தோணுது? 10,000 கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடுங்கிறார். கம்பனுக்கு இணையாக இன்னொரு கவிஞன் இன்னொரு புலவன் இந்த மண்ணிலே தோன்றவில்லை என்பதனை சத்தியம் செய்து சொல்கிறார் கண்ணதாசன். எது வித்தாகவில்லை என பாடு. இன்னும் அந்த விதையை இங்க விதைக்கப்படல. கம்பனுக்கு இணையான ஒரு மிகப்பெரிய காவியம் படைக்கிற கவிதை உணர்வுடைய சொல்லாட்சி உடைய ஒரு கவிஞன் இங்கே வரவில்லை. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோழழகும் போதை நிறைந்ததனை சொல்லி என்னை போட்டான் மதுக்கூடத்தில் அள்ளிங்கிறார். அது பழக்கம், அது பழக்கம், கம்பதாசன் பழக்கம். மறந்துடாதீங்க. அதுலயும் கூட இவரை கம்பதாசன் தான் கெடுத்திருக்காரு. இங்க அவர் எழுதுறாரு, கம்பதாசன் தான் என்ன முத முதல்ல கூட்டிட்டு போய் பீர் சாப்பிட்டா ஒண்ணும் செய்யாதுன்னு திறந்து ஊத்தி கொடுத்தாரு. அந்த வெள்ளை நிறத்திரவம் இறுதி வரை தன்னை விட்டு விட்டு போகும் என்று தெரியாமல் அல்லவா அவன் குடித்தான் எழுதுவார். தன்னை வந்து அவன் தான் எழுதுவார். வனவாசத்துல என்ன பள்ளி பண்ண அவன் அவன் எழுதுவார். அந்த வெள்ளை நிறத்திரவம் இறுதி வரை தன்னை விட்டு விட்டு போகாதென்று அந்தவனுக்கு தெரியவில்லை. அதனாலதான் பாருங்க, சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோழழகும்னா இவருக்கு புத்தி எங்க போகுது? போதை நிறைந்ததனை சொல்லி என்னை போட்டான் மதுக்கூடத்தில். சீதை நடை ஓதிமம் ஒதுங்க கண்ட உத்தமன் உளையலாகும் சீதைதன் நடையைக் கண்டு சிறியதோர் முறுவல் செய்தான். காட்டுக்குள்ள இருக்கிறாங்க ராமபிரானும் சீதையும். சீதை நடந்து வருது இவரை பாக்குறதுக்கு. அப்ப அங்க அன்னங்கள்லாம் நடந்து போகுது. ராமபிரான் சீதையம்மாவையும் பாக்குறாரு, அன்னங்களையும் பாக்குறாரு. பார்த்துட்டு இவருக்கு அந்த வேறுபாடு தெரியுது. அன்னங்களுக்கு சீதையை போல் நடக்க முடியவில்லை என்று உணர்ந்து முறுவல் செய்தான். முறுவல் என்பது பெண்கள் செய்தா தான் அழகா இருக்கும். அதனாலதான் சீதையை சொல்லும் போது முறுவல் பூத்தாள் மங்கம்மன் இவரை செய்தான். அப்ப ஸ்ரீராமன் தோழழகும்.
என்ன தோள்? தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுமலர் கமலம் அன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரும் அகுதே வாழ்குண்ட கண்ணார் யாரே வடிவனை முடிய கண்டார் ஊழ் கண்ட சமயத்தன்னார் உருவு கண்டாரு ஒத்தார். தோளை பார்த்த பெண்களுக்கு தோளை விட்டுட்டு கண் வேற எங்கேயும் போல. அப்பெல்லாம் அப்படி இருந்திருக்காங்க தோளோட. இப்ப நம்ம பயல்களை சட்டையை கலத்த சொன்னாலே அசிங்கப்பட்டுருவான். இதனால பல கோயில்களுக்குள்ள இவன் போறது இல்லை. சட்டையை கலத்த சொன்னா இவன் தெரிஞ்சு போவான். அப்ப தோள் கண்டார் தோளைய கண்டார். அதுக்குள்ள கம்பன் ஒரு நுணுக்கம் வைக்கிறான். ஏன் இந்த தோளை கண்ட உடனே இந்த தோள் இருந்து அவங்களால கண்களை அகற்ற முடியவில்லை என்றால், இந்த தோள் தான் பூமாதேவியின் மகளான சீதையினுடைய மாலையை ஏற்றுக்கொள்ள போகிற தோள் என்பதனாலே தோள் கண்டார் தோளே கண்டார். அவ மாலையெல்லாம் ஏத்துக்கிற போறான். நம்ம எல்லாரும் இவன் மேல ஆசைப்பட்டால் நம்முடைய மாலைகள் இவன் தோளுக்கு போகாது. ஒண்ணு. தொடுமலர் கமலம் என்ன தாழ் கண்டார் தாளே கண்டார். காலை பார்த்த பெண்கள்ல சில பெண்கள் காலில் இருந்து கண்ணை எடுக்கவே இல்லை. ஏன் தெரியுமா? சமூகத்தில் பாதிக்கப்பட்ட, அவமதிக்கப்பட்ட, ஒதுக்கி வைக்கப்பட்ட, அநாகரிகமாக மனித குலத்தால் தண்டிக்கப்பட்ட பெண்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இந்த திருக்கால்களை பார்க்கிற பொழுது அகலிகைக்கு கொடுத்த அந்த விமோசனத்தை எங்களுக்கு தர முடியாமல் அல்லவா நாங்கள் இந்த வீடுகளுக்குள்ளே நின்று கொண்டிருக்கிறோம், அவளுக்கு நீ விமோசனம் தந்தாயேன்னு என்ன சொன்னா, தாழ் கண்டார் தாளைய கண்டார் தடக்கை கண்டாரும் அகுதே. இது என்ன கை அது? ஆனா கை எல்லா இடத்துலயும் மூச்சு போச்சே. கை கை எப்படி கை அது ஒரு காலத்துல. தடக்கை கண்டாரும் அகுதே. அந்த பெண்களுக்கு என்ன செய்தி வந்திருக்குதுன்னா, இவனை பத்தி தாடகையை கொண்டுட்டு வர்றான் இல்லையா? அந்த குழந்தைகிட்ட என்ன நேர்மை பாருங்க. ராமன்ட்ட விஸ்வாமித்திர முனி வந்து அழைக்கிறாரு. அவ தாடகை எங்களுக்கு ரொம்ப துன்பம் பண்றா, அவனுடைய குழந்தைகள் மாரிசனும் சுபாகும் துன்பம் பண்றான், நீ வரணும்யா, வந்து காப்பாத்தணும்னா தசரதன் நான் வர்றேங்கிற அவனுக்கு ராமன் மேல இருக்கிற பாசம் இல்ல, இவன் தான் வேணும் குருன்னு கூட்டு போயிடுறாரு இல்லையா? மறந்துடாங்க. எந்த செய்தி நான் உங்ககிட்ட சொல்லிடணும். தமிழ்நாட்டுல ஒரு திரைப்ப கவிஞன் 10 புத்தகம் வெளியிடுறான். அவன் வந்து ஒரு வாரப்பத்திரிகையில எழுதுறான், விஸ்வாமித்திரர் வந்து ராமனையும் லட்சுமணனையும் கூட்டிக் கொண்டு போய் மகிஷாசுரமர்த்தினியை வதம் செய்தார். நான் என்னால சும்மா இருக்க முடியல. நான் என்னையா பண்ண முடியும்? தமிழுக்கு ஒரு கேடு வருகிற பொழுது தட்டி கேட்கவில்லை என்றால் நான் tamil கற்று எனக்கு என்ன மரியாதை? உடனே அந்த வார இதழுடைய ஆசிரியரை கூட்டம் தொலைபேச, தம்பி என்னடா இப்படி எழுதியிருக்கான்னா, அவன் ஒரு அருமையான கேள்வி கேட்டான். ஏன் பத்திரிகை எல்லாம் உங்களை யார நாச்சி படிக்க சொன்னான்? அவன் ரொம்ப தெளிவான பையன்.
உங்களுக்கு நான் பத்திரிகை நடத்தல, உங்களை யார் அதை படிக்க சொல்ல? இருக்கட்டும், அவன் பெரிய பாடலாசிரியருங்க, புத்தகம் வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு ONGCயும் உதவுது, LICயும் உதவுது, என்னன்னு எனக்கு புரியலடா. தப்பா எழுதுறான். அது நாயுடு குலத்துல பிறந்த ஒரு பையன் ராமகாதையை தப்பா எழுதுறானே, எப்படிடா நியாயம்னு கேட்டேன். விட்டுருங்க நாச்சிங்கிறான். விஸ்வாமித்திரர் வந்து ராமனையும் லட்சுமணையும் கூட்டு மகிஷாசுர மர்த்தினியை வதம் செய்தார்னு எழுதுறான் ஒரு பத்திரிகையில. இப்ப அது புத்தகமா வரப்போகுது. இப்ப எதிர்காலத்துல படிக்கிற என் பேரன் தப்பா தானே ஆயிருவான் இதை படிச்சா, இல்லையா? என்ன பள்ளி பண்ண தப்பா சொல்றேன்னா? அப்ப தடக்கை கண்டார் மகுதேனா என்னது? தாடகை. நேர்மை பாருங்க. அந்த இளைஞட்ட ராமன்ட்ட விஸ்வாமித்திரர் அவளை கொல்லுங்கிறாரு. இவன் கேட்கிறான், அவ பெண்ணா இருக்கிறாளேங்கிறான். பெண்ணுக்கு எதிராக எப்படி நம்ம அந்த பாணத்தை விடுறது? இவ பெண் இல்லை அரக்கிங்கிறார். ஒரு அம்புதான் சொல்லொக்கும் கடிய மேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்து நாள் மேல் விடுதலும் வைர குண்ட கல்லொக்கும் நெஞ்சம் தங்காது கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருளென போயிட்டு இருந்தேங்கிறான். அதான் கம்பன். தொட்டுதான் விட்டான் அம்பு. அது எப்படி அவன் மார்பை ஊடுருவி போச்சான்னா, கல்லாத முட்டாளுக்கு மிகச்சிறந்த அறிஞர்கள் சொல்லிக் கொடுக்கிற நல்ல செய்திகள் இந்த காதுல இருந்து இந்த காது வழியா எவ்வளவு வேகமா போமோ அதை விட வேகமா அந்த அம்பு போச்சுங்க.